GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale அது நம்ம
குடியாத்தம் அடுத்த பரதராமி பகுதியில் பல ஆண்டுகளாக நூலகத்தில் இயங்கி வரும் அங்கன்வாடி மையத்திற்கு புதிய கட்டிடம் அமைத்து தரக்கோரி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பரதராமி, அதாவது தமிழக ஆந்திர எல்லையில் அமைந்துள்ள கிராமமாகும். இந்த கிராமத்தில் பூசாரி வலசை என்கின்ற இடத்தில் கடந்த பல ஆண்டுகளாக நூலக கட்டிடத்தில் அங்கன்வாடி மையம் இயங்கி வருகிறது. இங்கு குழந்தைகளுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் அந்த அங்கன்வாடி மையம் இயங்கி வருகிறது. மேலும் நூலகத்திற்கு நூல்களை வாசிக்க வரும் இளைஞர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு அங்கன்வாடி கட்டிடமும் நூலகமும் ஒரே இடத்தில் இயங்குவதாக அவர்களுக்கும் பல வகையான சிரமங்கள் ஏற்படுவதுடன் அங்கு அங்கன்வாடி மையம் செல்லும் குழந்தைகளுக்கும் போதிய வசதிகள் இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனை கண்டிக்கும் வகையில் குழந்தைகள் மற்றும் குழந்தைகளின் பெற்றோர்கள் நிரந்தரமாக ஒரு அங்கன்வாடி மைய கட்டிடம் அமைத்து தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்து பரதராமி முதல் பனமடங்கி வரை செல்லும் முக்கிய சாலையில் பூசாரி வலசை பேருந்து நிறுத்தத்தின் அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சில மணித்துளிகள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் பரதராமி காவல்துறையினர் விரைவாக சென்று அங்கன்வாடி கட்டிடம் அமைத்து தர அரசுக்கு பரிந்துரை செய்வோம் எனவும் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம் எனவும் உறுதி கூறினர். அதன் பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட அனைவரும் சமரசமாகி கலைந்து சென்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.